ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணியில் இருக்காங்க, அதாவது என்டிஏ கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா அன்னைக்கு அறிவித்தார். பட் சமீபத்தில் அமித்ஷா ஒரு அறிக்கை வெளியிட்டதில் அதிமுகவிலேருந்து ஒருத்தர் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அது எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற பேரை கூட அவர் சொல்லலை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தான் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற நிலையில் கட்சியை கைப்பற்றி வச்சிருக்கிறார். பட் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாத பட்சத்தில் வருகின்ற 2026 தேர்தலில் அதிமுகவால் கரை சேர முடியாது, வெற்றி பெற இயலாது அப்படிங்கிறது ஒரு பாமர மக்களுக்குமே அது தெரியும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து லீலா பேலஸ் ஹோட்டலில் வந்து ஒரு ரகசிய மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்கிறார். ஒரு 25 எம்எல்ஏக்கள் பக்கமாக அதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் தான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர், ஏன் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இருக்கணுமா, நான்லாம் வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் அவர் பிஜேபியோட ஃபுல் சப்போர்ட்டில், அமித்ஷாவோட நேரடி சப்போர்ட்டில் அவர் வந்து இந்த ரகசிய மீட்டிங் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. கட்சியோட பொதுச் செயலாளர் திரு செங்கோட்டையன் அவர்களும் முதலமைச்சராக வேலுமணி அவர்களும் அறிவிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எப்போ இந்த சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னா, ஆப்ஷன் பியாக வந்து பிஜேபி வந்து இதை வச்சுருக்காங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி முறிச்சாலோ இல்லை சொல்கிற டீலிங்க்கு ஒத்து வரலைனாலோ அவர் அடுத்த நிமிடமே அவர் வந்து அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார். கட்சி வந்து திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் கைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் கைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி விவரம் அறிஞ்சவங்க எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் வலுவான திமுகவை எதிர்ப்பதற்கு ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறது கட்டாயமாகுது. இதை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னும் உணராமல் அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்துவதிலையும் குறியாக இருக்கிறாரு. இப்போ கூட அவர் வந்து சுற்றுப்பயணம்லாம் அறிவிச்சிருக்கிறார். ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. எல்லாமே நம்ம வந்து வருங்காலம் தான் பார்க்கணும். எப்படி இருந்தாலும் 10 மாதங்கள் தான் தேர்தலுக்கு இருக்குது. 6 மாதங்களுக்குள்ளாக கூட்டணியை முடிவு செய்யணும். அதுக்கப்புறம் கூட்டணி கட்சிகளோடு ஒருங்கிணைந்து களப்பணிக்கு திரும்பணும், அதை வந்து முன்னெடுத்து செல்லணும். இது எல்லாமே ஒருங்கிணைந்து பண்ணால் தான் வெற்றியை வந்து ஈஸியாக்க முடியும். அப்படிங்கிற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி ஒரு விட்டு கொடுக்குற மனநிலைக்கு வந்து கட்சியில் எல்லாரையும் ஒருங்கிணைத்து பிரிந்து போன டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ஸு, சசிகலா இவங்கெல்லாம் ஒன்றில் கொண்டு வந்து ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக கொண்டு வர பட்சத்தில் தான் ஏடிஎம்கே வந்து ஒரு வலுவான நிலை எட்ட முடியும் அப்படிங்கிறது எல்லாம் சொல்கிறாங்க. பட் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இப்போ வரைக்கும் அதற்கான முடிவை அவர் எடுக்கலை. அவர் பிஜேபியோட கூட்டணியில் இருப்பாரா அப்படிங்கிறதும் தெரியலை. எல்லாமே வந்து காலப்போக்கில் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ எது எப்படி இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் நிறையா காலங்கள் இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸை நம்ம பார்க்குறதுக்கு ஜிஎஸ்கே தமிழ் நியூஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.